மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அற்புதமான சைட்டு. இப்படி நீளம் முப்பது, இப்படி வந்து நூறு எடுக்கு நூறு நூறு நூற்றி இருபது வருங்க. மொத்தம் வந்து ஒரு நாலாயிரத்தி அடிங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. தார் ரோடு பேஸு வடக்கு பார்த்த மாதிரிக்கு. பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான பில்டிங் பாருங்கள். நல்லா இது டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு. லைன் எல்லாமே இதில் எழுத்துருக்கு. எல்லா வசதியும் நிறைஞ்ச ஏரியா பாருங்கள். பக்கத்துலேயே தோப்பு, தென்னந்தோப்பு அந்த மாதிரிக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சதுரடியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா சொல்கிறாங்க டிடிசிபி. முன்னாடியெல்லாம் மூணாயிரரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போயிட்டுருக்கு. இது ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் வட்டம் கெங்காபுரம் டெக்ஸ்வேலிக்கு கிளபுரமாக இந்த சைட் அமைஞ்சிருக்கு பாருங்க. அதுதாங்க ஹைவே. இந்த சந்த ரெண்டு பில்டிங் கேப் கார் நிற்க, அதுக்கு பின்னாடி தான் ஹைவே போர்ட்டுக்கு ரோடு. பாருங்க, லாரிலாம் போகுது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த கார் நிற்கிறதுக்கு பின்னாடி தான் வந்து ஹைவே ரோடு. ஹைவேக்கு ரொம்ப கிட்டத்துலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்கு.
பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு முந்நூறு அடி.
பஸ் ஸ்டாப் வந்து கெங்கா கெங்காபுரம் பஸ் ஸ்டாப்பு இந்த இடத்துல தான் இருக்குது. பக்கத்தில் தான் நடந்து போகிற தூரம் தான், நடந்து போகிற தூரம் தாங்க. பஸ் ஸ்டாப் ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, கிட்டத்துலேயே இருக்குது. நண்பர்களே, இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்லா வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க.
தனியாக
பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த அந்த அளவுக்கு இருக்குது. இது ரோடு வடக்கு கிழக்கு மேற்கில் ரோடு இருக்குது. அந்த இதில் இருந்து அப்படியே மேற்க பார்த்தீங்கன்னா இது பெரிய பாறைங்க.
தெற்கு வடக்கு ரோடே இருக்குது.
இது ஒரு கோயில் மேலே இருக்குது. அந்த கோயிலுக்கு அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது.
கிரிவல பாதை.
கிரி கிரிவலப்பாதை சுற்றியுமே தடம் இருக்குது. சுற்றி கிரிவலம் வரலாம். கிரிவலம் வரவுக்கு சுற்றியும் ரோடு இருக்குது. அந்த மாதிரிக்கு வந்து ஹைவே பக்கத்தில் ஒரு அற்புதமான இடம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் நம்பரை கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலை வந்து பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுறோம் ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்னும் இதை கூட கம்மியான ரேட்லேயே நிறைய இடங்கள் இருக்குது, போட இருக்கிறோம். நீங்கள் பதிவு பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வரும் நாங்கள் போடுற வீடியோலாம். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.